வணக்கம், நான் சுரேஷ். நாங்கள் இப்போ எங்கே நின்று கதைக்கணும், இத்தாலி பலமோ தான். இப்போ வேலையில் நிற்கிறோம். இப்போ நல்ல வெயில் அடிக்குது. என்ன கடையில் ஒரு இல்லை. 2-3 நாளாக கன நாளாக கிருஷ்ணா தம்பி வீடியோ பற்றி போய் ஒன்றும் கதைக்கவும் இல்லை, கதைக்கிறது ஒன்றும் இல்லை. நல்ல மாதிரி செய்து கொண்டு போகிறார். ஒரு சில துரோகங்கள் செய்து கொண்டிருக்க ஒரு 100க்கு 10% அது டிக்டாக் தளம் 2-3 வீடியோ எல்லாம் அனுப்பியிருந்தாங்க. அந்த வீடியோ நாங்கள் பார்த்துருந்தோம். நான் மற்றபடி அதுக்குள்ள போகிறதும் இல்லை. அப்போ என்ன அனுப்பியிருக்காங்க ஒரு சிலர் அனுப்பினாப்பில் அதை பார்த்துருந்தோம். உண்மையில் அது கூடாத ஒரு சிலர் செய்கிறார்கள். அப்போ நேற்று கவிதா சாக்கு இந்த வீடியோலையும் பார்த்துருந்தோம். ஒரு அண்ணன் நேற்று கேட்டிருந்த, இப்போ நீங்கள் உதவியை செய்யணுமென்றது. அப்போ அதை கொமெண்டில் சொல்லுங்கன்னு கேட்டிருந்தாங்க. அப்போ உண்மையில நீங்கள் மீண்டும் இந்த உதவி செய்யணுமென்று தான் எங்களுடைய ஒரு ஆசையும். ஏனென்றால் இந்த ஒரு 100க்கு 10% பேர் கத்துறதால மக்கள்தான் பாதிக்கப்படுகின்றது. நாங்கள் இங்கிருந்து அனுப்புகிற காசு மக்கள் அந்த நீங்கள் செய்கிற நேர்மையும் மக்களுக்கு பிடிச்சிருக்கு. அது நீங்கள் செய்தால் இன்னும் முதல் 20% இருந்தால் இப்போ இன்னும் 40% மக்கள் உங்களில் நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் செய்த அந்த உண்மையில் ஒரு மக்களுக்கு நல்லது. நீங்கள் மீண்டும் உதவி செய்யணும் என்றது எங்களோட ஆசை. இந்த ஒரு சிலருக்காக நாங்கள் பின்வாங்கக்கூடாது. ஆனால் கஷ்டப்பட்ட மக்கள் நல்லா இருக்கணும் என்றால் உண்மையில் உதவி செய்தே ஆகணும். அதுதான் எங்களுடைய ஆசையும். நாங்கள் வீடியோவில் சொல்லுவோம். மற்றது கிருஷ்ணா தம்பி அன்றைக்கு லண்டன் அக்கா ஒரு ஆள் வந்து சந்திச்சிருந்தது. அது என்ன ஒரு அண்ணி ஒரு ஆள் டிக்டாக்ல இருந்து எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தார். அப்போ நான் பெருசாக பார்க்கவே இல்லை. அந்த சரி என்று போய் பார்த்துருந்தோம். அதை ஒரு இதாக போட்டிருந்தார். என்ன நீ படிச்சனியா அது இது கணக்க கேள்விகள் இருக்கு வேணுமென்று அதை போட்டு காட்டலாம். சில பேர் பார்த்துருப்பீங்க. உண்மையில் அவர் சரி கிருஷ்ணா தம்பியில் அதை புள்ளியண்டா அவரை மட்டும் போட்டு நீர் கதை சொல்லியிருந்தால் நாங்கள் அப்புறம் என்னென்னு பார்த்துருக்கிறோம். அந்த அக்காவை அந்த அது அன்பால் வந்து அந்த அக்கா வந்து கிருஷ்ணா தம்பியை வந்து தன் பிள்ளைக்கு சமன் என்று சொல்லி இதென்று பார்த்து கதைச்சிருந்தாங்க. அதை நீங்கள் வந்து அவாவை போட்டு நீங்கள் கதைச்சது சரியான ஒரு புள்ள. நான் அவருக்கு நீங்கள் படிப்பிக்கணும், படித்த நீயோ என்ன கேம்பஸ் படித்தா அது இதுன்னு கணக்கு கதைக்கிறார். உண்மையில் அவர் வந்து சரி ஒரு பொம்பளைய இந்த ஃபோட்டோவை போட்டு அவர் கதைக்கிறது சரியான ஒரு புள்ள. சரி, அந்த ஒரு நல்ல விஷயத்துக்கு கதைச்சிருந்தால் பரவாயில்லை. நாங்கள் அந்த வீடியோ ஒன் பண்ண சின்ன ஆக்ட் பண்ணி விடுறோம். பார்க்க விரும்பினா பாருங்க, இல்லாட்டி வேண்டாம்னு நினைக்கிறேன். அது அவங்க அப்படி கதைக்கிறதால நமக்கு பிடிக்கல. வேறு யாக்கள் அனுப்பியிருந்தபடியாக நான் அந்த கருத்தை இதில் சொல்கிறேன். முதல் 100க்கு 10% இருந்த இப்போ ஒரு 5% தான் இருக்குது. அவர் கதைக்கிறத பார்த்தால் கொஞ்சம் போதையெல்லாம் கதைக்கிற எந்த குரலை உண்மையில் அவர் கதைக்கிறவர் இப்படி எங்களை போல் வந்து முகத்தை காட்டி கதைச்சிருந்தால் நாங்கள் பாராட்டுவோம். ஏன்னா அவர் நேரம் கதைக்கலாம். அதில் இப்போ பேக் ஐடியில் போல எனக்கு வந்து கதையை சொல்லி கொண்டிருக்கிறார். வீடியோ ஃபோட்டோ எல்லாம் போட்டுட்டு இன்னைக்கு இருந்து மேலே கூடாத அண்ணன், நீங்கள் யாருன்னு எங்களுக்கு தெரியாது, இப்படி செய்யாதீர்கள். உங்களுக்கு பிடிக்கலையேண்டா நீங்கள் தட்டி விட்டுட்டு போகலாம். நீங்கள் அதுக்காக கிருஷ்ணா தம்பிக்கு புத்திமதி சொல்கிறேன்னு அந்த அக்காக்கள் படங்களையும் போட்டு கவலைப்படுத்த வேண்டாம். அதான் நம்முடைய அடுத்தது இன்னும் ஒரு சின்ன வீடியோ என்ன எங்களோட அது அனிசன் அவர்களுக்கு தான் சொல்கிறோம். அந்த கடையில் ஆட்கள் வந்திருக்கேன்.
ஐயா.
என்ன காசு கொஞ்சம் மிச்சம், பொறிக்கிற காசு மிச்சம் தானே. இப்போ பொக்கைக்கு எனக்கு எண்ணெய் உங்களுக்கு அது உங்களுக்கு காசு சில நாங்கள் அவ்வளோ ஒரு சிக்கனமாக உங்களை வாழ்க்கையில் இதில் சொல்லித்தாரோம். சரி, அடுத்தது அனிசன் அவர்களுக்கும் ஒரு நன்றி சொல்லணும். உண்மையில் ஓடா எதிர்ப்பு காலையும் அந்த ஒரு பாடசாலை இடிஞ்சு கோலத்தை வீடியோ எடுத்து போட்டு ஒழுங்கிய பணம் இதெல்லாம் கொடுத்து அவர் நடக்கும் என்று எதிர்பார்க்கல. அண்டையை போய் திருப்பி எடுத்து காட்டியிருந்தார். உண்மையிலே ஒரு பெரிய ஒரு சந்தோஷமானது. ஆனால் இன்றைக்கு அந்த எதிர்ப்பா ஆர்ப்பாட்டம் செய்து ஆனால் இதன்றவர்களுக்கு பெரிய ஒரு அடி. உண்மையில அனிசன், நீங்கள் ஒரு தரம் இப்படி ஒரு பள்ளிக்கூடத்துக்கோ இதுக்கோ இப்படி செய்திருக்க மாட்டீர்கள். உங்களுக்கும் ஒரு வாழ்த்துக்கள். ஆனால் அது கைவிடக்கூடாது. இப்படி சில 10 பேர் எதிர்க்கிறதால மற்றாக்கள் நல்லது நீங்கள் செய்து கொண்டு போங்கோ, அதுதான் நமக்கு தெரியும். நாங்கள் கன பேர் உங்களோட வீடியோ பார்த்துருப்பாங்க. நாங்கள் உங்களுக்கு ஒரு வார்த்தை நன்றி சொல்லணுமென்றதுக்காக இதில் ஆட் பண்ணிக்கிறோம். வேறு ஒன்றும் இல்லை. மீண்டும் மறு வீடியோ சந்திப்போம். ஓகே, பாய்.